ஹலோ எவ்ரிவன், கடையில் வாங்குகிற ஐஸ்கிரீமை விட ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக எப்படி ஜாக் ஃப்ரூட் ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 1/4 லிட்ரு பாலை நல்லா சுண்ட காய்ச்சிருக்கேன். அதாவது ஆடை வந்துட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. 1/4 லிட்ரு பாலுக்கு ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா தண்ணியிலையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். இப்போது அரிசி மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். பாலை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்ச அரிசி மாவை அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜு தான் வந்துட்டு அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஃப்ளேமை வந்துட்டு ஃபுல்லாக குறைச்சிடுங்க. இப்போ என்னோடய ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி ஜாக் ஃப்ரூட்டை வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதான் வந்துட்டு ஐஸ்கிரீமோட பேஸு. இப்போது ஸ்வீட்டுக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பழம் வந்துட்டு ரொம்ப இனிப்பாக இருந்ததுனால நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை நல்லா கரையட்டும். அரிசி மாவு சேர்த்துருக்கனால பச்சை வாடை போகிறதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் பார்த்தோம்னா ஒரு க்ரீமியாக இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்துட்டு இவ்வளோ ஒரு கெட்டியாக வந்துடும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போது இந்த ஐஸ்கிரீம் பேஸை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பக்கம் பழத்தோட விதையெல்லாம் எடுத்துகிட்டு பழத்தை மட்டும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பழம் சேர்க்குறோமோ அவ்வளோ ருசியாக இருக்கும். பழம் வந்துட்டு நிறையாவே சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தண்ணி பால் எதுவுமே சேர்க்காம நல்லா பேஸ்ட் ஆக்கிக்குங்க. இப்போது ஆற வச்ச ஐஸ்கிரீம் பேஸையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் கிரைண்ட் பண்ணி விட்டுட்டு இப்போது சுகர் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா மறுபடியும் சேர்த்து நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிக்கோங்க. ஐஸ்கிரீமை எதில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதில் மாற்றிக்கலாம். ஐஸ்கிரீம்குள்ளே காற்று போகாத மாதிரி ஒரு பேப்பரை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீம் ஓரளவு செட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம். அடுத்து ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். லைட்டாக சில்லார விட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்பவே
ஹெல்த்தியானது.
இந்த ஐஸ்கிரீம் மேலே ஜாக் ஃப்ரூட்ஸ், நட்ஸ் இது மேலே தூவி விட்டு சாப்பிட்லாம். இந்த ஐஸ்கிரீமை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.